போய் வாரும் தாயே, போய் வாரும் தாயே, உயிரோடிருந்தால் எமை காணுவாயே. என்னுடைய அப்பா எல்லாரும் வந்து இப்ப புலிகளின் புயல் இசைன்னு சொல்லி ஐரோப்பாவில் நடந்த இசைத்தென்றல்கள் எல்லாம் நிறைய பாடினாங்க. பணங்கள் எடுத்து கொடுத்தாங்க. சினிமா பாட்டுகளை கேட்கிற அளவுக்கு எங்களுக்கு அங்க சந்தோஷம் இல்லை. போர் முடிஞ்சுது, ஆனா அங்க வந்து போராட்டம் நடந்துட்டு தான் இருக்குது. மறைமுகமாக பல விஷயங்கள் எங்களுக்கு எதிராக நடந்துட்டு தான் இருக்கு.
தமிழ்நாட்டிலேருந்து இசை கலைஞர்களை கூட்டு போய் அங்க போய் நிகழ்ச்சி பண்றாங்க.
ஆமா,
ஆனா ஈழத்திலேயே இப்ப உங்களை போன்றவர்களை கூப்பிட்டு அங்க நிகழ்ச்சி பண்றதுக்கு ஈழத்துல உள்ளவங்களே தயாரா இல்லையே, ஏன்?
அது வந்து
Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, UK, Europe, Australia, New Zealand. For admission contact 7904 710 512.
Zhagaram Voice உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு ஈழத்தின் முதல் தமிழ் பெண் இசையமைப்பாளர் Prabalini Prabakaran அவர்களை சந்தித்து ஈழத்தில் இசை குறித்து பேச போறோம். வணக்கம் மேம்.
வணக்கம் பிரபாகர், எப்படி இருக்கீங்க?
தமிழ் நல்லா இருக்கேன். தமிழ்நாட்டில் நிறைய இசையமைப்பாளர்கள் வந்து இருக்காங்க. நிறைய பேர் ஃபெமிலியராக யுவன் சங்கர் ராஜாலேருந்து இளையராஜாலேருந்து நிறைய பேர் இருக்காங்க. பெண் இசையமைப்பாளர்களும் கொஞ்சம் கொஞ்சம் பேர் இருக்காங்க. ஈழத்துலேருந்து முதல் பெண் இசையமைப்பாளராக நீங்கள் இப்போ அடியெடுத்து வைக்கிறீங்க. இந்த இடத்துக்கு வர்றதுக்கு எவ்வளவு நீங்கள் பாடுபட்டீங்க?
ரொம்ப சிரமம்தான். ஸ்பெஷலி நான் ஒரு பெண் என்றபடியா எனக்கு அது சரியான சிரமமாக தான் இருந்துச்சு. ஆரம்பத்தில் விளையாட்டு விளையாட்டாக செய்ததுகள் தான் எனக்கு வந்து துணை போச்சு. ஆனால் வளர வளர ஒரு பெண்ணா உருவாக எடுக்க எடுக்க அது தடங்கள், அப்படி பண்ணாத இப்படி பண்ணாத, சமுதாயம் பல விஷயங்கள்ல என்ன கண்ட்ரோல் பண்ணும். ஸோ அந்த விஷயங்கள் ஒரு பக்கம். மற்றது ஒரு ஈழத்து பாடலை வரவேற்கிற அளவுக்கு அந்த மனோபாவம், அந்த மனோபக்குவம் வந்து பல கலைஞர் பல ரசிகர்களிடம் இல்லை. என்னதான் அந்த பாட்டு சூப்பராக இருந்தாலும் ஒரு இந்தியன் தமிழ் பாட்டு வரும் பொழுது கிடைக்கும் வரவேற்பு ஈழத்து தமிழ் பாடல்களுக்கு கிடைப்பது சரியான அரிது. அதனால வந்து அது ஒரு பிரச்சனை இருந்துச்சு. மற்றது ஸ்பெஷலாக வந்து நான் குடும்பம் என்று சொல்லி ஒன்றுக்குள்ளே போகும் பொழுது வளர்ந்து கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறமா குழந்தைங்களை பெற்றதுக்கு அப்புறமா எனக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு என்ன அறியாமலே ஒரு இயற்கையான ஸ்டாப், ஒரு ஒரு என்ன கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு நிலைமை வந்துச்சு. என் குழந்தைங்களிடம் பார்க்கணும், அது என்னுடைய கடமை என்றபடி அதை நான் ரொம்ப விரும்பி செய்தேன். ஆனாலும் சில சமயம் நீங்க ஒரு டிவியை பார்க்கும் பொழுது, அங்க ஒருத்தி பாடிட்டு இருக்கும் பொழுது, இங்க ஒருத்தி இசையமைத்துட்டு இருக்கும் பொழுது, நீங்க வந்து ரொம்ப உங்க ஏக்கங்கள் கூடிட்டே போகும். ஆனா அதை பத்தி நீங்க யாருக்கிட்டையும் பேச முடியாது. ஸோ இது ஒரு பக்கம் இருந்துச்சு. அதுக்கப்புறமா சொந்த பந்தங்கள் பேசுவாங்க.
ஈழத்துல வந்து தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 60 ஆண்டுகளா வந்து போர் நடந்துச்சு. கடைசியா இப்ப 2009ல போர் முடிஞ்சு அதெல்லாம் நடந்துட்டு இருந்தது. ஈழத்துலேருந்து நீங்க கலைஞரா ஒருத்தர் வெளியே வந்து இசையமைப்பாளராகவோ இல்லை இசைக்கலைஞராக வெளியே வர்றது வந்து ரொம்ப சிரமமான சூழல். நீங்க இப்போ அதில் எப்படி அந்த ஈழத்து வலிகளை எடுத்து பேசுறதுக்காக நீங்க முயற்சி பண்ணி வந்தீங்களா? இல்லை வந்து கலைஞரா வரணும்னு ஆசைப்பட்டு வந்தீங்களா?
முதல்ல அந்த ஈழத்து கலை, இந்த கலைஞர்களின் வலியை வந்து நாங்க எல்லாருமே உணரக்கூடியவங்க தான். ஒரு அறிவிப்பாளர்ல இருந்து, பாடகிலிருந்து, பாடகர்ல இருந்து எங்களுக்கு மேடை இல்லை. ஈழத்து கலைஞர்களுக்கு சரியான மேடை இல்லை. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா இப்போ ஈழத்து கலைஞர்கள் வந்து வளராம இருப்பதற்கு காரணம் எங்களுடைய 30 ஆண்டு கடும் போர் என்றுதான் நான் முக்கியமா சொல்லுவேன்.
ஆமா.
அது வந்து நாங்க சினிமா துறையில கவனப்படுத்தல, இசைத்துறையிலேயோ, நாங்க உயிருக்காக போராடி கொண்டிருக்கும் பொழுது யார் அங்க கலையை பற்றி சிந்திப்பான் இல்லையா? இல்லாட்டி கலை கலாச்சார, ஆமா, கலை கலாச்சாரத்தை பற்றி சிந்திப்பான்.
அதுதான் இந்த கேட்டேன்.
அதை கேட்க மாட்டாங்க. அது வந்து யாருக்குமே புரியாது அந்த சுச்சுவேஷன். அதுக்குள்ள இருந்தா தான் புரியும். ஸோ நான் வந்து பர்சனலா நான் வந்து தமிழை காக்கணும் இல்லாட்டி இசையை காக்கணும்ன்றலாம் இல்லை. எனக்கு வந்து இது பிளட்ல இருக்கு. என்னுடைய அப்பா ஈழத்து மெல்லிசை மன்னர் எம்பி பரமேஷ், என்னுடைய அம்மா ஒரு சங்கீத பூஷணம், என்னுடைய அம்மப்பா ஒரு சங்கீத பூஷணம், என்னுடைய அப்பப்பா ஒரு தமிழ் பண்டிதர் மாவண்ணா பீதாம்பரம். ஸோ இது வந்து தமிழும் இசையும் என்னுடைய தமிழும் இசையும் அது பற்றும் அந்த ஜீனுக்குள்ளேயும் இருக்கு.
தமிழ் மேல ஒரு பற்று பயங்கரமா. ம்.
அது நான் அது எடுக்க முடியாது. அது யாராலையும் என்ன அது வந்து இப்பதான் எனக்கு புரியுது. ஏன்னா இப்ப நான் என்கிட்ட எல்லாமே இருக்கு. நான் வெளிநாட்டுல இருக்கேன், அமெரிக்கால வாழ்ந்துட்டு இருக்கேன். எனக்கு போதுமான அளவு வருமானம் இருக்கு. என்கிட்ட என்ன கேட்டாலும் எனக்கு வாங்கி கொடுக்குற கணவர் இருக்காரு. ஸோ ஏன் நான் இதை தேடி ஓடுறேன் இல்லையா?
ம்.
அது வந்து என்னுடைய ஜீன். அது என்ன தூங்க விடாது.
ம்.
பண்ணு பண்ணு பண்ணு, என் உணர்ச்சிகளை நான் வெளியில கொண்டு வர்றதுக்கு இது ஒண்ணுதான் காரணமா இருக்கு. ஸோ இதனாலதான் நான் வெளியில வந்தேன். ஆனா என்னுடைய அப்பா எல்லாரும் வந்து இப்ப புலிகளின் புயல் இசைன்னு சொல்லி ஐரோப்பாவில் நடந்த இசைத்தென்றல்கள் எல்லாம் நிறைய பாடினாங்க. பணங்கள் எடுத்து கொடுத்தாங்க, மக்களுக்கு போய் உதவி, அது இலங்கையில் இருக்கிற மக்களுக்கு உதவும்னு சொல்லி.
ஆமா.
ஸோ இதெல்லாம் அவங்க வந்து பண்ணதுக்கு காரணங்கள் வேற. ஆனா என்னை பொறுத்தவரையில என்னுடைய ஜெனரேஷன் வந்து ஒரு சுய ஆசைக்காகவும் எங்களை மேம்படுத்துவதற்காகவும் தான் நாங்க செய்யறோம்னு நான் கருதுகிறேன்.
இல்ல, தொடர்ந்து இப்போ புறக்கணிக்கப்பட்டீங்கன்னு சொன்னீங்கல்ல, ஈழத்துலேருந்து வந்து ஒரு கலைஞராக இருந்தோம்னா புறக்கணிக்கப்படுறேன்னு சொன்னீங்க. எந்த இடத்துல உங்களை புறக்கணிச்சாங்க?
எங்களோட தராதரத்தை வந்து அவங்க நம்ப மாட்டாங்க. ஈழத்துல இருந்து வர்ற அத்தனை மக்களும் அத்தனை கலைஞர்களும் வந்து கொஞ்சம் குவாலிட்டி வாய்ஸ், அதாவது ஒரு பாடல் எழுதுவதோ இல்லாட்டிக்கு ஒரு இசையமைப்பதோ கொஞ்சம் தராதரம் குறைஞ்சிருக்கிறதுக்கு காரணம் அவங்களுக்கு அந்த நாலேஜை கத்துக்கிறதுக்கோ அதை சரியா நடத்தி கொண்டு போறதுக்கோ 30 வருஷங்கள் எங்களுக்கு இடம் கிடைக்கல. அது வந்து எங்களுக்கு சரியான ஒரு தாக்கம். ஒரு ஈழத்து கலைஞன் வந்து ஒரு இடத்துல பாடிட்டு இருந்தா, ஒரு இந்தியன் கலைஞனோ இல்லாட்டி மலேசியா கலைஞனோ அந்த இடத்துல வந்து கூடிய அளவு அந்த மத்த நாட்டுக்காரர்ல தான் கிடைக்கும். ஏண்டா எங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா ஒரு சின்ன ஒரு உணர்வு பூர்வமா எல்லாரும் நினைப்பாங்க, நாங்க வந்து கொஞ்சம் let down தான், கொஞ்சம் கீழ்படிஞ்சவங்க தான்
அவங்களோட அதை கீழ் அதை அவங்களை விட நம்மளுக்கு இது தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
தெரியாதுன்னு நினைக்கிறது தான் மெயின் காரணம். எனக்கு அது சரியான வார்த்தை வருது இல்ல, அது ஒரு காரணம். மற்றது தொழில்நுட்பம். இப்போ நீங்க வந்து பாருங்க, ஒரு பாட்டு செய்தா எவ்வளோ டெக்னீஷியன்ஸ் மூலமா அது வந்து வெளியில போக முதல்ல அது போகுது. நாங்க வந்து அந்த தொழில்நுட்பம் அந்த சரி முறையாக கற்றவர்கள் குறைவு ஈழத்துல. இப்போ இளைஞர்கள் கற்று வாராங்க. ஆனா அந்த 30 வருஷம் 40 வருஷம் அந்த கேப் இருக்குல்ல, அது பெரிய ஒரு வீழ்ச்சி, பெரிய இழப்பு எங்களுக்கு.
பெரிய
ஸோ அந்த டைம்ல வந்த பாடல்கள் கூட ஏதோ ஒரு வகையில இப்போ பாருங்க, அந்த டைம்ல வந்த பாடல்கள் எங்களுடைய அமைப்புகள், அதாவது புலிகளின் அமைப்புகள் இல்லாட்டி வேற இயக்கங்களுடைய அமைப்புகள்ல இசையமைத்து வந்த பாடல்கள்லாம் கூட இருக்கு. திரு செல்லப்பா ஐயா, குப்புசாமி ஐயா, மற்றது இன்னும் பல பேரை வச்சு பாடினாங்க. அந்த பாடல்கள் உணர்ச்சி பூர்வமாக உருவாக்கப்பட்டவை. எங்களுடைய ஆமா, எங்களுடைய உணர்வுகளை காட்டுறதுக்காக.
போராட்டத்துக்காக உருவான பாடல்
எங்களுக்கு வேற வழி இல்லை. ஏண்டா ஊர்ல எந்த விழாவும் நடக்காது, ஊர்ல எந்த ஒரு பாட்டும் இல்லை.
அந்த காலகட்டங்கள்.
எங்க உணர்ச்சி அந்த காலங்கட்ட எங்களுக்கு உணர்ச்சிகளை சினிமா பாட்டுகளை கேட்கிற அளவுக்கு எங்களுக்கு அங்க சந்தோஷம் இல்லை. எங்களுக்கு எந்த சோகத்தை, இப்போ சோக நிலையில நீங்க சோக பாட்டு தான் கேட்பீங்க, சந்தோஷ பாட்டு கேட்க மாட்டீங்க. எங்க சிச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி போட்டவங்க எங்க புலிகளின் அமைப்புகள் தான்.
இல்ல, இப்ப அந்த போர் முடிஞ்சதுக்கு பிறகு இப்ப சமீப காலமா வந்து அங்க இசை நிகழ்ச்சிகள்லாம் நடக்குது. ஹரிகரன் நிகழ்ச்சி, நிறைய நிகழ்ச்சி நடக்குது. அதுக்கு எதிர்ப்பும் தெரிவிக்கிறாங்க. இப்ப நீங்க இது மாதிரி இசையமைப்பாளரா, அதை ஒரு பெண் இசையமைப்பாளரா, நீங்க தமிழ் பெண் இசையமைப்பாளரா வரும்போது உங்களுக்கும் இதே போல ஒரு எதிர்ப்பு அங்க இருக்கிறது வாய்ப்புகள் இருக்கு. எப்படி நம்ம போராட்டத்துல இருந்து நீங்க வந்து எப்படி கலைஞரா அப்படி வரீங்க அப்படி?
இல்லைங்க, அப்படி இல்லை. என்னை வந்து கைகூப்பி இப்ப எல்லாரும் அன்பா தான் வர வைக்கிறாங்க. ஏன்னா எல்லாருக்கும் இப்போ அந்த போர் அமைதியா கொஞ்சம் போர் முடிஞ்சுது, ஆனா அங்க வந்து போராட்டம் நடந்துட்டு தான் இருக்கு.
ஆமா, இன்னமும் நடந்துட்டு தான் இருக்கு.
மறைமுகமாக பல விஷயங்கள் எங்களுக்கு எதிராக நடந்துட்டு தான் இருக்குது. அது ஆப்வியஸ். ஆனா நாங்க அதை பத்தி பேசுறது கம்மி. ஆனா இப்போ நான் பர்சனலா அங்க போகும்பொழுது நீங்க இசையமைப்பாளரா பாடகியான்னா என்ன அன்பா தான் வரவேற்கிறாங்க. என்னல யாருமே கோவப்படுறது இல்லை. ஆனா அதே சமயத்துல இப்ப பிசினஸ் வைஸ் ஒரு பொருளாதார நோக்கத்தோட நீங்க படையெடுத்து யாழ்ப்பாணம் போறதும் திருக்கோணமலை போறதும் அங்க அந்த அமைப்புகளை அந்த கட்டமைப்புகளை சரி நடத்தாம நிகழ்ச்சிகள் நடத்துவதும் கோடிக்கணக்குல காசு வரும் என்று எதிர்பார்ப்பதும் தவறு. அது வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்தணும். இப்போ கிட்டடியில நடந்த ஒரு ப்ரோக்ராம் அது நல்ல, ஆமா, பெரிய சர்ச்சை போச்சு.
ஆமா, பெரிய சர்ச்சையை உண்டு பண்ணிச்சு.
அது ரொம்ப ஒரு நல்ல விஷயம்தான். மக்களை சந்தோஷப்படுத்துறதுக்கு நீங்க போறீங்க கலைஞரை கொண்டு எவ்வளவு பெரிய எவ்வளவு கோடிக்கணக்குல செலவழிச்சு கூட்டிட்டு போயிருப்பாங்க. அதெல்லாம் எனக்கு புரியுது. ஆனா பாதுகாப்பு என்று சொல்லி ஒரு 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 முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. ஒரு ஆர்கனைஸ் பண்ணணும். அது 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 வந்து கலைஞர்களுக்கும் சரியில்லை, ரசிகர்களுக்கும் சரியில்லை.
ஆர்கனைஸ் ஆனா நிறைய அவங்க குற்றச்சாட்டு வந்து ஆர்கனைஸ் பண்ணவங்க மேலதான் குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க.
ஆமா, அது வந்து 100% ராங். இப்போ வந்து
இல்ல, எனக்கு என்ன கேள்வின்னா, இப்போ எங்க தமிழ்நாட்டிலேருந்து இசை கலைஞர்களை கூட்டு போய் அங்க போய் நிகழ்ச்சி பண்றாங்க. ஆனா ஈழத்திலேயே இப்போ உங்களை போன்றவர்களை கூப்பிட்டு அங்க நிகழ்ச்சி பண்றதுக்கு ஈழத்துல உள்ளவங்களே தயாரா இல்லையே, ஏன்?
அது வந்து சினிமா மோகம். ஏன்னா எங்கள்கிட்ட அந்த குவாலிட்டி வைஸ் சினிமா இல்லை. எங்ககிட்ட ஒரு அஜித் இல்லை, எங்ககிட்ட ஒரு விஜய் இல்லை, எங்ககிட்ட ஒரு ரஜினி இல்லை, எங்ககிட்ட ஒரு கமல் இல்லை. நாங்க வந்து அவங்கள பார்த்து வளர்ந்த சிறுவர்கள், மனிதர்கள். சிறுவர்கள்னு சொன்னா தப்பாயிரும். சிறுவர்ல இருந்து முதியவர்கள் வரை அவங்கள ரசிக்கிறாங்க. அவங்களுக்கு அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க அங்க. அதே மாதிரி ஹரிஹரன் சார், நான் பேரையே சொல்றேனே, ஹரிஹரன் சார் ஷோ தான் அங்க நடந்துச்சு. ஹரிஹரன் சார் இல்லாட்டிக்கு ரம்பாவை கொண்டு போனாங்க. இவங்க எல்லாம் நாங்க ரசிக்கிறோம். எங்களுக்கு அவ்வளவு மோகம் இருக்கு அவங்க மேல, அவ்வளவு அன்பு இருக்கு. அப்போ எல்லாரும் அவங்கள பார்க்கணும்னு ஓ தொடுற தூரத்துல நிக்கிறாங்களா, தொட்டு பார்த்தா தான் என்னன்னு அந்த ட்ரை தான், அந்த முயற்சி தான் அந்த அவ்வளவு பிரச்சனை வந்தது. இதுல வந்து ஆர்கனைசர்ஸ் வந்து செய்த ஒரே தவறு, அந்த செக்யூரிட்டிய ஸ்ட்ராங் ஆக்கி எத்தனை பேர் வருவாங்கன்னு கால்குலேட் பண்ணாம கொடுத்தது ஒரே ஒரு விஷயம் தான்.
எத்தனை பேர் வருவாங்க?
மற்றது டூ மெனி மக்களை, டூ மெனி ஸ்டார்ஸ் ஒரே தடவை கொண்டு போயிட்டாங்க ஒரே தடவையில என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு 5
இல்ல இல்ல, என்னோட கேள்வி என்னன்னா, இப்போ உங்களை போன்றவங்களை ரெகனைஸ் பண்ண மாட்டேங்கிறாங்களேங்கிற.
எங்களை போல ரெக்கக்னைஸ் பண்றது ரொம்ப கொஞ்சம் கஷ்டம்.
இல்ல, அங்க ஈழத்திலேயே படம் எடுத்தாலே தியேட்டருக்கே வந்து வந்து பார்க்க மாட்டாங்க.
ஆமா,
காசு கொடுத்து கூட்டிட்டு வர்றதும் அப்படியும் வரமாட்டாங்க.
எக்ஸாக்ட்லி. ஆமா, அது ஈழத்துல மட்டுமில்ல, வெளிநாட்டுல வாழ்ற ஈழத்தமிழர்களும் இதுதான் பண்றாங்க. நாங்க டிக்கெட்டு கொடுத்தாலும் வர மாட்டாங்க.
டிக்கெட்டு கொடுத்தாலும் வரமாட்டாங்க.
ஏன்னா அது வந்து ஜனரஞ்சகமாக எடுக்காத படங்கள். எங்களுடைய கதைகள் வந்து வித்தியாசமானவை. எங்களுடைய கதைகளை தான் அப்படித்தான் எடுத்தாகணும்.
இல்ல, நீங்க அப்படிதான் எடுத்து ஆகணும், அப்படிதான் மக்கள் நினைக்கிறாங்க.
ஆமா, நாங்க இதுதான் எங்க வாழ்வியல்னா நாங்க இதைத்தான் எடுத்தாகணும். எங்களுக்கு ஒரு 30-35 வருஷ போர்க்கதை இருக்கு. அதுல 1000 2000 ஸ்டோரி, 1000 2000 இல்லை, எத்தனையோ கோடிக்கணக்கான ஸ்டோரிஸ் இருக்கு.
அதையெல்லாம் விட்டுட்டு நாங்க எதுக்கு போய் இந்தியன் சினிமா பாணியில எடுக்கணும்? We love Indian cinema பாணி, அது நீங்க எடுத்துக்குங்க, நாங்க பாக்குறோம், உங்களுக்கு வியாபாரம் செய்யறோம், அது வேற விஷயம். ஆனா எங்களுக்கு ஒரு பாதை போயிட்டு இருக்குல்ல, அப்ப எங்க ஜனங்க அதைத்தானே எடுக்க பார்ப்பாங்க.
போராட்டம் இல்லாம அங்கேயும் காதல் இருக்கும், அங்கேயும் குடும்ப கதைகள் இருக்கும், அதையும் எடுக்கலாம்னு கேட்க.
போராட்டம் இல்லாமல்
இல்ல அதுக்கான கலைஞர்கள் வளருவாங்கங்கிறதுக்காக
என்னன்னு சொன்னா, எங்க போராட்டம் வந்து இல்லை என்றது இப்ப வந்து போர் இல்லை என்றதுதான் உண்மை.
போராட்டம் நடந்துட்டு
போராட்டம் நடந்துட்டு தான் இருக்குங்க. எனக்கு தெரியும் எத்தனை பேர் ஒவ்வொரு நாளும் சாப்பாடு இல்லாம இன்னும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏன்னா அங்க பொருளாதாரம், இப்போ போர் முடிஞ்சு பொருளாதார பிரச்சனை ஒன்று வந்திருக்கு. என்னன்னு சொன்னா, எமது கலைஞர்கள், நல்ல கலைஞர்களை பத்தி நான் பேசிட்டு இருக்கேன். கேமரா வச்சிருக்கிறவன் எல்லாம் நல்ல கலைஞன் இல்லை, ஒரு கீபோர்ட் வச்சிருக்கிறவன் எல்லாம் நல்ல மியூசிஷியன்ஸ் இல்லை, அது என்ன நான் உணர்றேன். ஆனா அங்கேயும் நல்ல கலைஞர்கள் இருக்காங்க. அங்கிருந்து தான் பாலு மகேந்திரா வந்தார். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்ல போனா அவர் தான் இத்தனை பேர் எங்க உருவாக்கி விட்டார். அதுக்கு நான் ரொம்ப பெருமையா பேசலாம் அதை பத்தி. இன்னைக்கும் சீனு ராமசாமி சாரை நான் சந்திக்கும் பொழுது அவர்கிட்ட போட்டோ அதுல பார்த்தேன், எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. என்னுடைய சீனுக்குன்னு சொல்லி இப்படி கட்டி அணைச்சிட்டு நான் அவரையும் வச்சு இந்த போட்டோ வச்சு ஒரு போட்டோ எடுத்தேன். I was so happy about that. ஏண்டா இவங்கெல்லாம் எங்க அடையாளம், எங்களுக்காக கிடைச்சவங்க. அப்படிப்பட்ட கலைஞர்கள் இருக்கிறாங்க. ஆனா அதை ரசிக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கறதுக்கு எங்க மக்களே ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த பொறுமை இல்லை. அவங்க ரஜினி படமோ சிவாஜி படமோ இல்லாட்டி சாரி ரஜினி படமோ கமல் அஜித் அவங்க படமோ வந்தா ரசிச்சு பார்ப்பாங்க.
அஜித்.
அதோடயே வளர்ந்துட்டாங்க. அந்த 30 வருஷம் கேப்ல தமிழ் சினிமாக்கு இலங்கையில எந்த கெடுதலும் நடக்கல என்னை பொறுத்தவரையில. அது வளர்ந்துட்டு தான் போயிட்டு இருக்கு. ஆனா எங்க கலைகள் தான் அடங்கிடுச்சு.
இப்ப ஈழத்திலேருந்து முதல் தமிழ் இசையமைப்பாளராக வந்து பெண் இசையமைப்பாளராக நீங்க இருக்கீங்க. இப்ப அடுத்த கட்டமா இந்த இசையை வந்து ஈழத்துல இல்லை ஈழத்தா இருக்கட்டும், இல்லை வந்து இங்க தமிழ்நாட்டு இசையா இருக்கட்டும், எப்படி கொண்டு போகலான்னு இருக்கீங்க உங்களோட இசையை?
நான் ஈழத்து பெண் தான், அதுல ரொம்ப பெருமை எனக்கு. சத்தியமா சொல்றேன், I love this. ஆனா நான் வந்து ஈழத்து, இப்ப பாருங்க, ஈழத்து மக்களுக்காக பாடல் செய்து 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 அவங்க எல்லாம் முடங்கித்தான் இருக்காங்க. யாருமே எங்களுக்கு ஒத்துழைக்கலையே, யாருமே எங்க பாட்டை கேட்குறாங்க இல்லையே, இல்லையா? அதுக்கு அப்போ நாங்க என்ன பண்ணணும்?
அதான் கேட்கிறேன்.
நாங்க எங்களை மாத்திக்கணும், நாங்க அதை கொஞ்சம் ஜனரஞ்சகமாக்கணும். நானும் வந்து ஆங்கிலத்துல வந்து எங்க நாட்டுக்காக எல்லாம் பாட்டெல்லாம் எழுதியிருக்கேன். அதுக்கு வரவேற்பெல்லாம் கிடைச்சிருக்கு. ஆனா தமிழ் மக்கள்கிட்ட இருந்து இல்லை எனக்கு கிடைச்ச வரவேற்பு. ஆங்கிலத்துல எழுதினபடியா ஆங்கிலத்துல இருந்து கிடைச்சது, ஆங்கில சைட்ல இருந்து. அண்ட் அந்த அவங்களுக்கு அது புரிஞ்சு அந்த சோதனை வேதனைகள் சோதனைகள் எல்லாம் புரிஞ்சு அதை ஜெனீவா அந்த சைன் பேப்பர்ஸ்க்கு மட்டும் அதை இந்த பாட்டை கொண்டு போனாங்களாம் அந்த காலத்துல. ரொம்ப பெருமையா இருந்துச்சு எனக்கு அது. ஏண்டா ஆங்கிலத்துல எங்களை சோகத்தை சொல்றதுக்கு பாடல்கள் இருக்குல்ல. எந்த ஜனங்களுக்கு எங்க சோகம் புரியும், மற்ற ஜனங்களுக்கு புரியணுன்றதுக்காக தான் நான் அதை பண்ணினேன். அது வந்து ரொம்ப ஒரு வரவேற்பு பெற்றது. எங்க ஜனங்களே புரியுற மாதிரி மொழியில நான் செய்தும் அவங்க வந்து எங்க பாட்டுக்கு மரியாதை கொடுக்கறது இல்ல. அந்த காலத்துல உனக்கு தெரியுமா நான் உன்னை நினைத்தது உன்னை நினைப்பதுன்னு சொல்லி என்னுடைய அப்பா எழுதி மியூசிக் போட்டு இசையமைத்து பாடிய பாடல் ஒரு காதல் பாடல். அந்த பாடல் பட்டி தொட்டியெல்லாம் ஹிட். அங்க மட்டும் இல்ல, அந்த நேரத்துல 68ஆம் ஆண்டுல எல்லா இடமும் அது பெரிய கொடி கட்டி பறந்துச்சு.
அந்த நேரத்துல
அதே மாதிரி அவங்க தொடர்ந்து 8 பாடல்கள் செய்தாங்க. அத்தனை பாடல்களும் சூப்பரா இருந்துச்சு. ஆர்கெஸ்ட்ரேஷன் எல்லாம் ரேடியோ ஸ்லோனா வாத்திய கருவி கலைஞர்களை வச்சு பண்ண பாடல் அது. அந்த காலத்துல அவருக்கு அந்த வரவேற்பு கிடைச்சபடியா இன்னைக்கும் அந்த பாடல் ஹிட்டா இருக்கு. உனக்கு தெரியுமா நான் உன்னை நினைப்பது, எனக்கு தெரியுமா நீ என்னை அழைப்பது. அது சரியான சிம்பிள் வேர்ட்ஸ், அதுதான் சாதாரண வார்த்தைகள்.
சாதாரண வார்த்தைகள் தான். ஆனா
அதுதான் கேப்சர் பண்ணிட்டு அந்த மெலடி, அந்த ஆர்கெஸ்ட்ரேஷன் எல்லாம் போயிடுச்சு. ஆனா அதை இந்திய மக்களுக்கே பெரிய பெரிய வரவேற்பு பெற்ற பாடல். ஸோ இந்த காலத்துல நான் என்னத்தை தான் செய்தாலும் அவங்க வந்து திருப்பி திருப்பி எந்த பாடலை போட்டு கேட்க போறது இல்லை. அது நான் மட்டும் இல்லை, யாரு இலங்கையால இருந்து பண்ணினாலும் பண்ண போறது இல்லை. ஸோ நாங்க என்ன பண்ணணும், கொஞ்சம் ஜனரஞ்சகமாக்கணும் அதை.
இல்ல, நானே வந்து இலங்கையிலேருந்து வர்ற எஃப்எம்லாம் கேட்டிருக்கேன். சூரியன் எஃப்எம், வானவில், சக்தி, இது எல்லாமே கேட்டிருக்கேன்.
ஆமா,
அதில் பெரும்பான்மையாக வந்து 2004, 2005 அந்த காலகட்டங்களில் பெரும்பான்மையாக இந்தியாவில் உள்ள இந்த பாடல்கள் தான் முதல் அங்கே ஒளிபரப்பாகும். ஈழத்தில் உள்ள எந்த இசையும் அங்கே ஒளிபரப்பாகாது, அங்கே இருக்கவும் இருக்காது. ஏன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி போராட்டங்கள் இது மாதிரி. இப்போ அங்கே இங்கே உள்ள ஈழத்து இசையமைப்பாளர்கள், ஈழத்தில் உள்ளவங்களோட பாடல்கள் அங்கே ஒலிக்குதான்?
இல்லைங்க, ஒலிக்கும். அதுக்கண்டு ஈழத்து பாடல்கள்னு சொல்லி சில ரேடியோக்கள் எஃப்எம்ஸ் வந்து ஒரு டைம் வச்சிருக்காங்க, டைம் ஸ்லாட்.
ஓ, டைம் வச்சுருக்காங்க.
அதாவது ஈழத்திலேயே இந்திய பாடல்கள் டைம் ஸ்லாட் இல்லை, ஈழத்து பாடல்கள் டைம் ஸ்லாட் அரை மணித்தியாலம், முக்கால் மணித்தியாலம், அவ்வளவுதான்.
ம். ம்.
அதுல ஒரு 5 பாடல்கள் ஒலிக்கும். திருப்பி திருப்பி ஒரே பாட்டை போடுவாங்க. ஏண்டா செலக்ட் பண்ணி எல்லாட்ட கலைஞரையும் போடுறதுக்கு அந்த ஆங்கர்ஸுக்கு டிஜேஸுக்கு பிடிக்கலையோ இல்லாட்டிக்கு டைம் இல்லையோ எனக்கு தெரியாது, திருப்பி திருப்பி ஒரே பாட்டு தான் போடுவாங்க.
ம், ம், ம். ஆனா ஈழத்துல உள்ள இதுக்கு அந்த ஒரு மணி நேரம் உங்களுக்கு மட்டும் ஒதுக்கி வச்சிருக்காங்க.
ஒரு மணி நேரம் எங்களுக்கு ஒதுக்கி வச்சிருக்காங்க.
உங்களுக்கு ஒதுக்கி வச்சிருக்காங்க.
மற்றபடி எல்லாம் Indian songs, Hindi songs, English songs எல்லாம் மாறி மாறி போடுவாங்க.
இந்திய.
ஆனா எங்க பாடல் எங்க மண்ணுல ஒலிக்கிறது ஒரு அரை மணித்தியாலத்துல மேக்சிமம் ஒரு மணித்தியாலம் தான்.
இப்போ அதையும் மீறி இப்போ உங்களோட ஆத்தங்கரை ஓரத்துல பாட்டு வந்து 1 மில்லியன் ஹிட் அடிச்சிருக்கு. இப்போ அதை மீறி இதை ஹிட் அடிச்சோன்னே உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
ஆமா, நான் எதிர்பார்க்கவே இல்லை ஆக்சுவலி. அது 1 மில்லியன் போகும், அதாவது 10 லட்சம் தமிழ்ல சொன்னா போகும்னு சொல்லி எதிர்பார்க்கவே இல்லை. ஆனா நீங்க அதுல பாத்தீங்கன்னா அந்த வார்த்தைகளும் வந்து நான் வந்து பேசுறது வித்தியாசமான, கொஞ்சம் வித்தியாசமான தமிழ். இலங்கை தமிழர்கள் சொல்லுவாங்க, நீ இந்தியன் மாதிரி பேசுற, ஆனா இந்தியன் இல்லை மலையாளியா.
ம்.
இங்கேயும் வந்து அதுதான் கேட்பாங்க, நீ மலேசியால இருந்து வாரீங்களான்னு சொல்லி.
ம்.
ஸோ என்னுடைய தமிழ் வந்து கொஞ்சம் வித்தியாசமான தமிழ்ல நான் அந்த கவிதை எழுதினேன். ஆத்தங்கர ஓரத்தில உன்னை பார்த்த நேரத்தில சிந்தனைய தொலைச்சேன், என் சொந்தம் எல்லாம் மறந்து நான் புத்தி பத்தி வச்ச எந்தன் இதயத்தை காணோம், கத்தி கத்தி சொல்ல போறேன் மாமா நீ வேணும். ஸோ இது வந்து இந்தியன் ஸ்லாங் தான்.
இந்தியன் ஸ்லாங்ல பாட்டு.
இந்தியன் ஸ்லாங்ல பாடினபடியா தான் எல்லாரும் நினைச்சிருக்காங்க அது வந்து ஒரு இந்தியன் பாட்டுன்னு. இது வந்து நானே எனக்கு நானே தெரிய என்ன அறியாம செய்த ஒரு விஷயம். ஸோ எல்லாரும் பிளான் பண்ணி பண்ணல.
பிளான் பண்ணி பண்ணல நீங்க.
அப்ப கேட்டாங்க இந்த பாட்டு எழுதினது யாருன்னு. அவங்க நினைச்சாங்க நான் இந்தியன் ஒரு கவிஞரை வச்சு எழுதினேன். அப்படி இல்லை, நான் தான் எழுதினேன். அதனாலதான் இந்த வெற்றி. மற்ற அந்த மெலோடி, அந்த ஸ்டைல் வந்து கொஞ்சம் pop and folk. So அதனால இந்த காலத்துல அது இல்லை இல்லை இந்த பாப் ஃபோக் மிக்ஸ்.
ஆமா, ஆமா.
அப்போ அந்த ஜனங்க அதை தேடுறாங்க. இளையராஜா, எங்க இளையராஜா காட் ஆஃப் மியூசிக், அவரை நாங்க மறக்கவே முடியாது.
ஆமா, ஆமா.
ஸோ எங்க இந்த ஃபோக் வந்தாலும் கொஞ்சம் இளையராஜா வருவாங்க, ரைட்?
ம்.
ஸோ இல்லாட்டி எம்எஸ்வி அந்த ஸ்டைல். ஸோ அதனால தான் நான் வென்றதுன்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ அடுத்த கட்டமா நீங்க என்ன பண்ணலான்னு ஐடியாவில் இருக்கீங்க? அடுத்து திரைப்படங்கள் அது எதுவும் அடுத்த கட்டம்?
நான் திரைப்படங்களுக்கு இசையமைச்சிருக்கேன், ஆனால் அது வெளிவரல. ஸோ அதனால நான் என்னுடைய படத்தை போட்டு அவங்களுக்கு மியூசிக் பண்ணி கொடுத்து அதை அடக்காம விடுத்து நான் என்னுடைய விஷயங்களை பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு இப்போ என்ன பிரச்சனைன்னா, பிரச்சனைன்னு சொல்ல முடியாது, என்னுடைய வாழ்க்கை. அது வந்து எனக்கு குழந்தைங்க இருக்காங்க, நான் அடிக்கடி வெளியில போக முடியாது. எனக்கு பிஸ்னஸ் இருக்கு, பிஸ்னஸை பார்த்துக்கணும், என் கணவரை பார்த்துக்கணும். அது எனக்கு வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான விஷயம். இது வந்து என்னுடைய மன நிம்மதிக்காக நான் செய்யறது, என்னுடைய ஆசைக்காக நான் செய்யறது. நான் சூப்பர் ஸ்டாரெல்லாம் ஆக வேண்டிய ஆசையெல்லாம் எனக்கு போயிட்டுது. அந்த வயசையும் நாங்கெல்லாம் தாண்டிட்டோம். ஸோ இப்போ நான் வந்து செய்யறது என்னுடைய அப்பாண்ட பாடல்களை வெளியிட போறேன். இப்போ யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு, திருக்கோணமலை எங்கள் பாரம்பரியங்களை வந்து ஒவ்வொரு பாட்டிலையும் சொல்லியிருக்காரு. அதாவது யாழ்ப்பாணத்துல என்னென்ன இருந்துச்சு, யாரு, எந்த புலவர், எந்த கவிஞர், எந்த கோயில், எந்த தலங்கள் இருந்ததுண்டு. அதே மாதிரி திருக்கோணமலையை பற்றி, அடுத்தது மட்டக்களப்பு பற்றி. இது வந்து அவர் வந்து 1968ஆம் ஆண்டு இலங்கைகள்ல மேடை இசை நிகழ்ச்சிகள் செய்து கொண்டு வரும் பொழுது பாடி இசையமைத்து பாடி எழுதி பாடிய பாடல்கள் ரொம்ப பிரபலமானவை. அதை வந்து எங்க அடுத்த ஜெனரேஷனுக்கு கொடுக்கணும். இப்போ நாங்க வெளியில இருக்கிற, வெளிநாட்டுல இருக்கிற எந்த குழந்தைங்களுக்கும் எங்க விபுலானந்தரை பற்றியோ இல்லாட்டி நல்லூர் கந்தன் கோயில் வந்து ஃபேமஸ் தெரியும். ஆனா அங்க இருக்கிற சின்ன சின்ன கோயில்களை பத்தியோ விஷயங்கள் தெரியாது.
ஆமா, ஆமா.
ஸோ அதுகளை வந்து எல்லாம் அதெல்லாம் எழுதி ஒவ்வொரு பாடலும் ஒரு 8 நிமிஷம் வரும். நார்மலா அது இன்னும் ஒரு 2 நிமிஷம் கூட செய்திருக்கணும். பட் இந்த காலகட்டத்துல மக்கள் பல ஆளும் டூ லாங் அண்ட் சாங் எல்லாம் கேட்க மாட்டாங்க. 8 நிமிஷமே பெருசு. பட் it's okay. நாங்க இப்போ 10 பாட்டு செய்ததுக்கு சமம் அந்த 3 பாட்டும் செய்ததுபடியா. நான் என்னுடைய டிஓபியை இலங்கைக்கு அனுப்பி 2 மாசம் அவங்க ஊர் ஊரா போய் அந்த காட்சி, அந்த வசனத்துல வர்ற காட்சிகளை எடுக்கணுமே, அப்பதானே தெரியும் மக்களுக்கு இல்லையா?
மாண்டேஜஸ். ஆமா.
ஸோ கண்ணகி கோயில், அந்த கோயில், இந்த கோயில்னு சொல்லி போய் எடுத்து அவங்க ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி இப்போ நாங்கள் அந்த ஃபினிஷ் பண்ணிட்டோம். அந்த 3 பாடல்களும் இப்போ வந்து கொழும்புல 27ஆம் தேதி நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம். என்னுடைய அப்பா அங்கே வரமாட்டாங்க. அவர் இப்போ ஜெர்மனியில் இருக்கார். அவர் கொஞ்சம் விசா பிரச்சனையால வர முடியல. ஆனால் பெரிய எம்பிஸ், முக்கியமான நபர்கள் எல்லாரும் வந்து இந்த அப்பாக்காகத்தான் என்ன ஆதரிக்கிறாங்க. அந்த அவங்க மத்தியில நாங்கள் வந்து இதை ரிலீஸ் பண்ணிட்டு அதுக்கு அடுத்தது வந்து நாங்கள் ஒரு படம் பண்ணலாம்னு யோசிச்சிருக்கோம். மற்றது நான் யூஎஸ்ல வந்து ப்ரொடக்ஷன் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இப்போ 2 வருஷமா ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதில் சின்ன சின்ன ப்ரொடக்ஷன் ஸ்டேஜ் வரோம், வெப் சீரிஸ். நான் கொஞ்சம் ப்ரொடக்ஷன் சைடில் கொஞ்சம் மூவ் பண்ணலாம் என்று யோசிக்கிறேன்.
ஓகே, மூவ் பண்ணலாம். எஸ் ஜே சூர்யா மாதிரி.
ஆமா, ஓகே, யா. இங்க வந்து ப்ரொடக்ஷன்ஸ் ஹவுஸ் செய்தா நீங்க நிச்சயமா வெல்லலாம். நாங்க கொஞ்சம் கஷ்டம். பட் நான் வந்து வெளிநாட்டுல இருக்கிறேன், இங்க இருக்கிற ஆட்களோட சேர்ந்து வேலை பார்க்குறேன் என்னபடி அது சாத்தியமாகும் என்ற நம்பிக்கை இருக்கு.
இறுதியா ஒரு கேள்வி. இப்போ உங்களோட இசையில வந்து பாடகர் ஸ்ரீனிவாசன் வந்து ஒரு பாடல் பாடியிருக்காரு. அதாவது போய் வாரும் தாயே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பாடல் வந்து ஈழ மக்கள்கிட்ட பெருமளவுல ஆதரவு பெற்றுச்சு. அந்த அனுபவத்தை பத்தி.
நான் அந்த பாட்டு வந்து நான் ஒரு படத்துக்கு, இலங்கை தமிழ் படத்துக்காக செய்தேன். என்னுடைய தோழி சிபோ சிவகுமாரன், ஜெர்மனியில் இருக்கிற ஒரு பெண் இயக்குனர், அவங்க அந்த படத்தை செய்திருந்தாங்க. கேட்டாங்க பண்றியான்னு சொல்லி. நானும் ஓகே, அவக்காக ஓகேன்னு சொன்னேன். அப்போதான் அந்த அந்த சோகமான ஒரு சுச்சுவேஷனில் அந்த பாட்டு தேவைப்பட்டுச்சு. ஸோ அது வந்து ஒரு ஈழத்து கவிஞர் திரு அஸ்மின் அவர்களை வச்சு தான் அந்த பாட்டை நான் எழுதினேன். ரொம்ப அருமையாக அந்த பாட்டை எழுதியிருந்தாங்க. அந்த வந்து ரொம்ப மனசை தொட்டுச்சுன்னு சொல்லி பல பேர் என்ன சொல்லியிருக்காங்க.
ஆமா.
அதுக்கு
இல்ல அவரு அந்த சீத்தமிழ் நிகழ்ச்சியிலேயே வந்து ரொம்ப புகழ்ந்து உங்களை பேசியிருப்பாரு.
ஆமா, நான் வந்து போயிருந்தேன். ஸோ அவர் என்னை அறிமுகப்படுத்தும் பொழுது சொல்லியிருந்தாங்க அந்த பாட்டை பற்றி.
ஆமா.
ஆமா, அந்த பாட்டு எப்படி போகும்னா, போய் வாரும் தாயே, போய் வாரும் தாயே, உயிரோடிருந்தால் எமை காணுவாயே, கடல் சூழ்ந்த தாயே, கனவெல்லாம் நீயே, அனல் புழுவாய் துடித்தோமே நாமே தாய் மண்ணிலே. கணங்கள் தோறும் கதைகள் பேசி வாழ்ந்திடும் நாட்களும் எங்கே? பிணங்கள் மேலே பயணம் போனோம் நடுங்கிடும் பாதங்கள் கொண்டே. தாய் உன்னை பிரியும் போது உயிர் போகுதே, நம் உயிர் போகுதே. எரிமலை போலவே ஈழமண் மாறுது இன்றே. கொடும் போரில் எங்கள் வாழ்க்கை விறகானதே, நரகானதே. இப்படியே அந்த பாட்டு போகும்.
இல்ல, இந்த பாடல் வரிகள்லாம் நமக்கு வந்து இந்த மே மாத நினைவுகளை வந்து அப்படியே ஞாபகப்படுத்துது.
ஆமா ஆமா,
2009ல மே இறுதிப் போர்ல நடந்த அதை அப்படியே நினைவுபடுத்துது.
யா, ரொம்ப அழகா அஸ்மின் அதை எழுதியிருப்பாங்க. அவர் சொல்லுவார் திருப்பி திருப்பி என்கிட்ட, தான் ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு இருந்தது இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கணும், எங்க நிலத்து, ஆமா, அந்த ஈழத்தை பாடல் ஒன்று, வலிகளை சுமந்து செல்ற பாடல் கிடைக்கணும்னு.
இந்த பாடல், இந்த ஈழத்து பாடல், இந்த வழிகளை பேசணும்.
ஸோ அந்த வாய்ப்பு கிடைச்ச.
இல்ல, இந்த வரிகள் அப்படியே எப்படின்னா கண்ணு முன்னாடி விரியுது என்ன இறுதிப் போர்ல எப்படி நடந்திருக்கு அப்படின்னு.
ஆமா, அது எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பாடல். நான் வந்து இந்த பாடல் நிறைய மெனக்கட்டு பண்ணினேன். அவர் வந்து நிறைய டைமும் எடுக்கல இது எழுதுறதுக்கு. அது வந்து ஒரு ஒன் டேல ஒரு 30-40 மினிட்ஸ்ல எழுதி கொடுத்துட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவருக்கு தெரியும் அங்க என்ன நடந்ததுன்னு தெரியும். அந்த வார்த்தைகளை உணர்வுபூர்வமா முத்து முத்தா போட்டு கொடுத்துட்டாங்க அந்த டியூனுக்கு ஏற்ற மாதிரி. நானும் என்னால முயற்சி பண்ண அளவுக்கு யாரு இது பாட வைக்கலாம், இது போய் சேரணும் மக்கள்கிட்ட என்று சொல்லிட்டு நான் ஸ்ரீனிவாஸ் சார் அவருடைய அற்புதமான அந்த குரலிலேயும் அந்த வேதனையான அந்த இந்த பாட்டுக்கு அந்த வேதனை ஃபீலிங் தேவை, ரொம்ப அழகா பாடியிருந்தாங்க.
ஆமா.
Thank you Asmin and thank you Shibu for giving me this chance and thank you also Srinivas sir, ஒரு கிரேட் மியூசிஷியன். என்னுடைய இசைக்கு அவர் பாடினது நான் ரொம்ப பெருமையா நினைக்கிறேன். ஸோ இந்த பாடல் நாங்கள் இப்போ ரீ ரிலீஸ் பண்றோம். அந்த படமும் விரைவில் வந்து வெளியாக.
இல்ல, இந்த பாடல் கேட்கும்போது எப்படி வந்து ஓ மரணித்த வீரனே பாட்டு வந்து இன்னைக்கு வரைக்கும் ஒலிச்சிட்டு இருக்கோ, அதே போல இந்த பாட்டும் இருக்கும்னு நினைக்கிறேன்.
Oh, thank you so much, thank you. I hope so. அது நிச்சயமா எங்க இது சோகம் வந்தா எங்க சோகம்தான் இது. ஆனா அது ஒரு அதுலயும் ஒரு சுகம் கிடைக்கிறது எப்படின்னா இது வெற்றி பெறும் பொழுது.
ஆமா, ஆமா. நம்மளோட வழிகளை வந்து நம்ம இந்த வழியாவது கொண்டு போய் சேர்க்கிறோம் அப்படின்னு.
ஆமா, yeah.
இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களுக்காக செலவிட்டு மிக்க மிக்க நன்றி.
Thank you Prabhakar, thank you Zhagaram Voice for having me here. தொடர்ந்து எங்கள் மக்களை ஆதரிங்க, உங்கள் அன்பு எங்களுக்கு தேவை. நன்றி, வணக்கம்.